Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் inskirtல எப்படி hip size வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து five part inskirt. So எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து பிரிச்சுட்டேன். இது எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னோடய மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்குது. ஹிப் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்குது. எனக்கு வந்து த்ரீ டு ஃபோர் இன்ச்சஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து தேர்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்குது. எனக்கு வந்து ஒரு two inches sorry four inches இல்லை ஃபைவ் இன்ச்சஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து பிரிச்சுட்டேன். அது எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிற சொல்கிறேன். ஃபைவ் பார்ட் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்கல்ல, ஸோ அதில் வந்து ஏதோ ஒரு பார்ட் வரைக்கும் நீங்கள் வந்து வேஸ்ட் பேண்ட் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. நான் வேஸ்ட் பேண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து பிரிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிரித்தா போதும். வேஸ்ட் பேண்ட் ஃபுல் ரவுண்ட் வந்து பிரிக்க வேண்டியதில்லை. நான் வந்து அந்த ஒரு பார்ட் மட்டும் பிரிக்கிற அளவுக்கு நான் வந்து வேஸ்ட் பேண்ட் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஒரு பார்ட் வந்து ஒரு எயிட் டு நைன் இன்ச்சஸ் வரைக்கும் பிரிச்சுக்கோங்க. பாருங்கள், eight to nine eight inches வரைக்கும் நான் பிரிச்சிருக்கேன். நீங்களும் எயிட் டு நைன் இன்ச்சஸ் வரைக்கும் பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு சேம் கிளாத் வந்து இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா சேம் கலரில் வந்து மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. நான் வந்து சேம் கிளாத்தே இருந்துச்சு அதே கலரில். ஸோ அந்த கிளாத்தை வந்து எடுத்திருக்கேன். ரேண்டமாக தான் எடுத்திருக்கேன், மெஷர்மெண்ட்ஸ் வச்சு நான் எடுக்கல. ஸோ வந்து எனக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் கிளாத் இருக்குது. ஸோ அதை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு சைடும் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒன் இன்ச்சஸ் போயிடும். ஸோ ஃபைவ் இன்ச்சஸ் வரும். ஸோ நான் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஃபைவ் இன்ச்சஸ் இருக்குது. ஹைட் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் நான் சொல்லியிருந்தேன் பிரிச்சிருக்கிறது. அது கூட வந்து ஒரு டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது கீழே வந்து மிட் பாயிண்ட் மார்க் பண்ணி அதுலேருந்து ரெண்டு சைடும் ஹாஃப் ஆஃப் இன்ச்சஸ்லேருந்து சைடு வந்து க்ராஸாக மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணுற மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் கிளாத் வந்து வேஸ்ட் பேண்ட் வந்து ஜாயின் பண்ணணும். எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து வேஸ்ட் பேண்டும் ஜாயின் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து அந்த கிளாத் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து inskirtடை நம்ம பிரிச்சிருக்கோம்ல, அது வந்து ரைட் சைடில் தான் ஸ்டிச் பண்ணணும். ரைட் சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடை வச்சு அந்த ஒரு இன்ச் ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஹாஃப் இன்ச் கணக்கில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் பீஸில் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழே கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. உள்பக்கமாக போய் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த கிளாத் வந்து உள்பக்கம் இருக்கும், உள்பக்கம் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதாவது நல்ல பக்கத்தில் வச்சு அந்த கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணணும். சேம் உள் உள்பக்கமாக போகிற வரைக்கும் ஸ்டிச் பண்ணணும். உள்பக்கமாக போகிற வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழே எட்ஜில் வந்து கரெக்டாக ஷார்பன் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன்.
நீங்கள் அதை வந்து ஓவர்லாக் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. ஓவர்லாக் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓவர்லாக் பண்ணுறேன்னா பண்ணிக்கோங்க. பாருங்கள், உள் பக்கமாக அந்த எட்ஜ் வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கிளாத்து உள்ளே வந்து ஒரு கால் இன்ச் இல்லை அரை இன்ச் எக்ஸ்ட்ரா, ஒன் இன்ச் வரைக்குமே எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே விட்டுருங்க. ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது ஃபுல்லாக வந்து ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுங்க. கட் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுமோ அந்தளவுக்கு கிளாத் எடுத்து அதுக்கப்புறம் வேஸ்ட் பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணணும். பிசுரெல்லாம் வந்து எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் வேஸ்ட் பேண்ட் வந்து ஜாயின் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே ஜாயின் போட்டுக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் லாஸ்ட்டில் தான் ஜாயின் போட்டேன். ஸோ இது வந்து வேஸ்ட் பேண்ட் வந்து ஃபஸ்ட்டு ராங் சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணணும். ராங் சைடு அப்படியே வந்து டேர்ன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அப்படியே வச்சு நான் ஸ்டிச் பண்ணுறேன். ராங் சைடு வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணதுலேருந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரேன் கண்டினியூஸாக. ஹாஃப் இன்ச் கணக்கில் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம ஃபைவ் இன்ச்சஸ்க்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் இன்ஸ்கர்ட்டில். ஸோ கண்டிப்பாக வேஸ்ட் பேண்ட் வந்து பத்தாது. ஸோ அதுக்கு வந்து ஜாயின் பண்ணணும். வேஸ்ட் பேண்டோட பிரெத் எவ்வளவோ அந்தளவுக்கு கிளாத் எடுத்து லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ் நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு ஜாயின் போடுற மாதிரி பண்ணணும். ஏன்னா இந்த பீஸில் ஹாஃப் இன்ச் ஜாயின் பண்ணணும். கரெக்டாக எட்ஜில் வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். ஸோ ஒன் இன்ச் இல்லை ஒன் ஹாஃப் இன்ச்சஸ் எடுத்துக்கோங்க. நான் ஜாயின் பண்ணுற பாருங்கள், அதே மாதிரி ஜாயின் போட்டுக்கோங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் பேண்ட் மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பிரெத் அதிகமாக இருந்துச்சுன்னா அதை வந்து ட்ரிம் அவுட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாயின் போட்டதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து கண்டினியூஸாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இன்ஸ்கர்ட்டோட எட்ஜில் வரும்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை ட்ரிம் அவுட் பண்ணிடுங்க. ஒரு ஒன் இன்ச் மட்டும் வெளியில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு வேஸ்ட் பேண்ட் வந்து ஒன் இன்ச் வந்து இன்ஸ்கர்ட்டுக்கு வெளியில் இருக்கணும். ஏன்னா ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்காக அதுக்காக ஒன் இன்ச் மட்டும் வெளியில் இருக்கணும். எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணிடுங்க. எனக்கு ஒன் இன்ச் தான் இருக்குது. ஸோ அதை அப்படியே வந்து ஃபோல்ட் பண்ணிட்டேன். கரெக்டாக இன்ஸ்கர்ட் அளவுக்கு நான் ஃபோல்ட் பண்ணி அதை அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன்.
இப்போது அந்த ஃபோல்ட் பண்ணோம்ல எட்ஜில், அது ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பிரெத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து ட்ரிம் அவுட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ எட்ஜில் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம்ல, அதை வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். நாடா நம்ம எப்பவுமே ஹிப் சைஸ் விட ஒரு டென் இன்ச் அதிகமாக தான் எடுத்திருப்போம். ஸோ அதனால் இன்க்ரீஸ் பண்ணும்போதும் நாடா வந்து கரெக்டாக தான் இருந்துச்சு. அப்படி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு முடிச்சு போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபோல்ட் பண்ணி அடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நாடா வந்து உள்ளே விட்டுக்கோங்க. ஸ்டிச் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாடா வந்து உள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டு மேலே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த வேஸ்ட் பேண்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம்ல, ஜாயின் பண்ணோம்ல, அந்த பிசுறு வந்து மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வைக்கிறேன் பாருங்கள், மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பிசுறு மேலே பார்த்த மாதிரி வச்சு அந்த பிசுருக்கு மேலே இந்த ஃபோல்ட் பண்ண கிளாத்தை வந்து வைக்கணும். அந்த பிசுரே தெரியாத மாதிரி நம்ம வைக்கணும். அந்த பிசுறு வந்து கீழ் பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது இன்ஸ்கர்ட்டை பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெளியில் தெரியும். ஸோ அதனால் வந்து வேஸ்ட் பேண்டுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி மேலே பார்த்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி விட்டு அதுக்கு மேலே மேலே இந்த வேஸ்ட் பேண்டோட ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணோம்ல, அதை அப்படியே வந்து மேலே வச்சுக்கோங்க. நாடா வந்து உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது அந்த வேஸ்ட் பேண்டுக்கு மேலே ஸ்டிச் பண்ணணும். இன்ஸ்கர்ட்டில் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு பிரிச்சுமோ அந்த அளவுக்கு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணி அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அட்டாச் பண்ணோம்ல, இன்க்ரீஸ் பண்ணோம்ல ஹிப் சைஸு, அது பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக் சைடு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும். inskirt எப்படி போட்டாலும் தெரிய போகிறதில்ல. பட் இருந்தாலும் நான் வந்து பேக் சைடில் பார்த்தோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஜாயின் போட்ட மாதிரி தெரியாது. ஸோ எப்பவுமே வந்து இன்ஸ்கர்ட்டில் ஏதாவது ஜாயின் போடணும் அப்படின்னா பேக் சைடில் ஜாயிண்ட் விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களோட ஹிப் சைஸ் வந்து மெஷர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஃபோர் இன்ச் இல்லை த்ரீ இன்ச் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். எனக்கு வந்து த்ரீ இன்ச்சஸ் இருந்தாவே போதும். நான் எக்ஸ்ட்ராவே கிளாத் எடுத்திருந்தேன். பாருங்கள், டுவெண்ட்டி இன்ச்சஸ் இருக்குது, நைன்டீன் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இன்க்ரீஸ் இந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதே மாதிரி இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் பிகினருக்கும். நான் போடுற வீடியோஸில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பபாய்.